பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மக்கள் முன் வந்திருந்தார்கள். அப்போது ஒரு மனிதர் அவர்களிடம் வந்து, அல்லாஹுவின் தூதரே, ஈமான் இறை நம்பிக்கை என்றால் என்ன என்று கேட்டார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அல்லாஹுவையும் அவனுடைய வானவர்களையும் அவனுடைய வேதத்தையும் அவனுடைய சந்திப்பையும் அவனுடைய தூதர்களையும் நீங்கள் நம்புவதும் மரணத்துக்கு பின் இறுதியாக அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுவதை நம்புவதும் ஆகும் என்று பதிலளித்தார்கள். அல்லாஹுவின் தூதரே, இஸ்லாம் அடிபணிதல் என்றால் என்ன என்று அவர் கேட்டார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், இஸ்லாம் என்பது அல்லாஹுவை நீங்கள் வணங்குவதும் அவனுக்கு நீங்கள் எதையும் இணை வைக்காமல் இருப்பதும் கடமையான தொழுகையை கடைபிடிப்பதும் கடமையான ஜக்காத்தை நிறைவேற்றி வருவதும் ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பதும் ஆகும் என்றார்கள். அம்மனிதர், அல்லாஹுவின் தூதரே, இஹ்சான் அழகிய முறையில் செயலாற்றல் என்றால் என்ன என்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், இஹ்சான் என்பது அல்லாஹுவை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதை போன்ற உணர்வுடன் வழிபடுவதாகும். நீங்கள் அவனை பார்த்து கொண்டிராவிட்டாலும் அவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்று பதிலளித்தார்கள். அல்லாஹுவின் தூதரே, மறுமை நாள் எப்போது வரும் என்று அம்மனிதர் கேட்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், கேள்வி கேட்கப்படுபவர், அதாவது நான் கேட்பவரை விட, அதாவது உங்களை விட அதிகம் அறிந்தவர் அல்லர். ஆயினும் நான் உங்களுக்கு மறுமை நாளின் அடையாளங்கள் சிலவற்றை எடுத்துரைக்கின்றேன் என்றார்கள். ஓர் அடிமை பெண் தன் எஜமானை பெற்றெடுப்பாளாயின் அது மறுமையின் அடையாளங்களில் ஒன்றாகும். முழு ஆடையில்லாத செருப்பணியாதவர்கள் எல்லாம் மக்களின் தலைவர்களாக இருந்தால் அதுவும் அதன் அடையாளங்களில் ஒன்றாகும். ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு உயரமான கட்டிடங்களை கட்டினால் அதுவும் மறுமையின் அடையாளங்களில் ஒன்றாகும். மறுமை நாள் எப்போது நிகழவிருக்கின்றது எனினும் அறிவானது அல்லாஹுவை தவிர வேறெவரும் அறியாத ஐந்து விஷயங்களில் அடங்கும். பிறகு நிச்சயமாக மறுமை நாள் எப்போது நிகழும் என்பது பற்றிய அறிவு அல்லாஹுவிடமே உள்ளது. அவனே மழையை இறக்கி வைக்கின்றான். இன்னும் அவன் கர்ப்பங்களில் உள்ளவற்றையும் தீர்க்கமாக அறிகின்றான்.
தாம் நாளை என்ன சம்பாதிப்போம் என்பதை அவனைத் தவிர வேறு யாரும் உறுதியாக அறிவதில்லை. எந்த இடத்தில் தாம் இறங்கப் போகின்றோம் என்பதையும் எவரும் அறிவதில்லை. அல்லாஹ் தான் இவற்றையெல்லாம் நன்கறிந்தவன், நுணுக்கமானவன் எனும் அல் குர்ஆன் வசனத்தை நபி அவர்கள் ஓதி காட்டினார்கள். பின்னர் கேள்வி கேட்ட அந்த மனிதர் திரும்பிச் சென்று விட்டார். அப்போது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த மனிதரை திரும்ப என்னிடம் அழைத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். மக்கள் உடனே அவரை திரும்ப அழைத்து வரச் சொல்லலாயினர். அவரை தேடியும் அவரை அவர்கள் எங்கேயும் காணவில்லை. பின்னர் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், இப்போது வந்து போனவர் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தாம். மக்களுக்கு அவர்களது மார்க்கத்தின் அடிப்படை தத்துவத்தை கற்றுத் தருவதற்காக அவர் வந்திருந்தார் என்று சொன்னார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் சஹீஹ் முஸ்லிம். வஸ்ஸலாம்.